இந்தியாவில் வெற்றிகரமாக 10,000 G310RR பைக்குகள் விற்பனை செய்யப்பட்டதை கொண்டாடும் வகையில் சிறப்பு லிமிடெட் எடிசன் ரூபாய் 2.99 லட்சத்தில் வெறும் 310 யூனிட்டுகள் மட்டுமே கிடைக்க உள்ளது. புதிய GST 2.0 விலை குறைப்பின் காரணமாக வழக்கமான G310RR model ரூபாய் 2.81 லட்சத்தில் கிடைக்கின்ற நிலையில் சிறப்பு லிமிடெட் எடிசன் விலை 18,000 வரை கூடுதலாக அமைந்துள்ளது. காஸ்மிக் கருப்பு மற்றும் போலார் வெள்ளை என இரு நிறங்களை பெற்றுள்ள சிறப்பு எடிசனின் கூடுதல் விலைக்கு காரணம் கொடுக்கப்பட்டுள்ள பாடி ஸ்டிக்கரிங் வழக்கமான மாடலை விட தனித்துவமான அடையாளத்தை வெளிப்படுத்துகின்ற S1000RR பைக்கிலிருந்து பெறப்பட்டதைப் போல அமைந்திருக்கின்ற நிலையில் 17 அங்குல அலாய் வீலிங் டிக்கல் வழங்கப்பட்டுள்ளது. அடுத்தபடியாக டேங்கின் மேற்பகுதியில் ஒவ்வொரு வாகனத்துக்கும் எண் 1/310, 2/310 என்ற வரிசையில் பேட்சிங் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மற்றபடி வழக்கமான மாடலைப் போல அனைத்து மெக்கானிக் மற்றும் என்ஜின் சார்ந்த அம்சங்களை பெற்றுள்ளது. OBD விதிமுறைகளுக்கு உட்பட்டு reverse inclined DOHC 313 cc liquid cooled engine 9800 ஆர்பிஎம்மில் 38 PS power மற்றும் 7900 ஆர்பிஎம்மில் 29 NM torque வெளிப்படுத்துகின்றது. இதில் ஆறு வேக கியர் பாக்ஸ், ஸ்லிப்பர் அசிஸ்ட் கிளச் பெற உள்ளது. ட்ரெக், ஸ்போர்ட், அர்பன் மற்றும் ரெயின் என நான்கு விதமான ரைடிங் மோடுகளுடன் 5 அங்குல டிஎஃப்டி கிளஸ்டரை பெற்றதாக விளங்குகின்றது.